ஒரு 5 நிமிஷம் வெளியில் வச்சிங்கன்னா இட்லி வந்து நல்லா ஆறிடுங்க. ஆறினதுக்கப்புறம் நம்ம அப்படி எடுத்துக்கணும். நல்லா பஞ்சு போல் சாப்பிட்டாட்டு எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட் பார்க்க போகிறாங்க. வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து. ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. தோசை மாவு இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கங்க. கோதுமை மாவில் இட்லியான்னு நினைக்காதீங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே கோதுமை மாவில் இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. கோதுமை மாவு இட்லி பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. இது ஹீட் ஆகட்டும். கோதுமை மாவு ஒரு கப்பு எடுத்துருக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு எடுத்துருக்கேன். இதுக்கு வந்து நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணுறது 1/4 கப்பு தயிர், அப்புறமாட்டு 1 கப்பு தண்ணிங்க ஆட் பண்ணிங்கன்னா அந்த மாவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த அளவுகளில் மெஷர்மெண்ட்டில் பண்ணிக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு 1/2 டீஸ்பூன், அப்புறமா ஜீரகம் 1/2 டீஸ்பூன், அப்புறமா கடலைப்பருப்புங்க. கடலைப்பருப்பு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு போட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கடிபடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ஃப்ரை பண்ணி போடும்போது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட். இப்போ எல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. 2 பச்சை மிளகாங்க, 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அப்புறமா கருவேப்பிலை தழைங்க, கருவேப்பிலை தழை போட்டு நம்ம கேரட் ஒரு கேரட், பெரிய கேரட்டாட்டு ஒரு கேரட்டு போட்டிருக்கேன். இதையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கேரட் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும், நல்லா ஃப்ரை பண்ண வேண்டாம். இப்போ நம்ம இதில் மாவு ஆட் பண்ணிக்கலாம். மாவை வந்து ஃப்ரை பண்ணி தான் பண்ணணுங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கோதுமை மாவு தாளசத்தோடு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
நல்லா பொற பொறன்னு உருந்தாலும் வரணுங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அப்படின்னா நல்லா இட்லி வந்து சாஃப்டாக கிடைக்கும். இடியாப்பத்துக்கு புட்டுக்கெலாம் நம்ம வறுத்து பண்ணும்போது நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும் பாருங்க. அதேமாதிரி இட்லியும் நல்லா சாஃப்டாக வருங்க. இது வரைக்கும் யாருமே செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். இப்போ மாவு வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கடாயில் தட்டிடலாம். இப்போ கொஞ்சம் ஆறட்டுங்க. கொஞ்சம் ஆற விட்டு நம்ம தயிர் உப்பு எல்லாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஆறிடுச்சுங்க, மாவு ஆறிடுச்சு. நம்ம உப்பு ஆட் பண்ணிடலாம். மாவு தந்தோடி உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் சோடாங்க. கொஞ்சமாக சோடா போடுங்க, நல்லா சாஃப்டாக கிடைக்கும். தயிருங்க. தயிர் வந்து நம்ம எடுத்த கோதுமை எடுத்த கப்பால் 1/4 கப் எடுத்துருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் ஊற்றிக்கோங்க. அப்புறமா தண்ணி வந்து நம்ம எடுத்த கப்பால், மாவு எடுத்த கப்பால் 1 கப்பு தண்ணிங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு பாக்கி ஊற்றிக்கலாம். தயிர் இல்லாமல் நீங்கள் மோராக ஊற்றுனீங்கன்னா அதுக்கு தகுந்தபடி தண்ணி எடுத்துக்கோங்க. காணலன்னா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, அதிகமாயிராமல். 1 கப்பு தண்ணியும் ஊற்றியாச்சுங்க. இட்லி மாவு பதத்துக்கு நம்ம எடுத்துக்கணும். ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம குழம்புக்கு ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிடணும். கரெக்டாக இருக்குது பாருங்கள் தண்ணி. இந்த மாதிரி இட்லி பாவு பதத்துக்கு எடுத்துக்கணுங்க. மல்லித்தழையை ஆட் பண்ணிடலாம். மல்லித்தழை போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா வாசனையாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குங்க. சூப்பராட்டு மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இட்லி குக்கரில் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி திக்காக இருக்கணும், இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். மாவு தயாராகிடுச்சுங்க. இட்லி குக்கரில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிடலாம். இப்போ மாவு வந்து நம்ம இட்லி தட்டில் ஊற்றிடலாங்க. இட்லி தட்டில் ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் தடவிக்கணும். இங்கே துணி போட்டு வைக்காத இருந்தால் துணி போட்டால் வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம தோசையாகவும் சுடலாங்க. இட்லி தான் வைக்கணும்னு இல்லை, தோசையாகவும் பண்ணலாம். இப்போ மாவு ஆட் பண்ணிடலாம். வெளியில் வடியாத அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இட்லி குக்கரில் வந்து தண்ணி நல்லா சூடான முறை தான் ஊற்றி வைக்கணுங்க. அப்போ தான் இட்லி வந்து நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். இட்லிக்கு மாவு ஊற்றியாச்சு. இட்லி குக்கரில் வச்சுக்கிடலாம். நான் எடுத்த மாவுக்கு வந்து எத்தனை இட்லி வந்திருக்கு? 5 5 10 இட்லி வந்திருக்குங்க. 12 இட்லி 13 இட்லி வருங்க. அதுக்கு தகுந்த மாவு எடுத்துக்கோங்க. குக்கரில் வச்சுக்கலாம். தண்ணி வந்து நல்லா ஹீட்டாயிருச்சுங்க. மாவு உள்ளுக்கு வச்சுக்கலாம். ஒவ்வொரு தட்டாக வச்சு அவிக்கணும்னா வச்சுக்கோங்க. அடியில் உள்ள தட்டில் உள்ள தண்ணி வந்து மேலே உள்ள தட்டில் உள்ள தண்ணி வந்து அடியில் வேர்த்து வடிஞ்சிருங்க. அதனால் கொஞ்சமாக இப்படி திருப்பி வச்சுக்கோங்க. மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாங்க. இட்லி வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. வாவ், சூப்பராக வந்துருக்கு பாருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இட்லியை வந்து கீழே எடுத்து வச்சுக்கலாம். இப்படியே வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வெளியில் வச்சிங்கன்னா இட்லி வந்து நல்லா ஆறிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம அப்படி எடுத்துக்கணும். நல்லா பஞ்சு போல் சாப்பிட்டாட்டு எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு.
அட்டகாசமான இட்லி ரெடிங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அருமையான டேஸ்ட்டில் பண்ணியாச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டில் இட்லியும் தேங்காய் சட்னியுங்க. சட்னி தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். கார சட்னி வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி. இட்லி வந்து சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். சாஃப்டான பஞ்சு மாதிரி இட்லிங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. கோதுமை மாவை நம்ம வறுத்து பண்ணோம்னா அந்த அளவுக்கு சூப்பராக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். கோதுமை மாவு இட்லியும் சட்னி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை மாவுன்னொன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. வெஜிடபிள் போட்டிருக்கனால சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருக்குங்க. யாருமே கோதுமை மாவுனே சொல்ல மாட்டாங்க. தனி கோதுமை மாவுலையும் பண்ணலாம், நீங்கள் ரவா கலந்தும் பண்ணலாம். டேஸ்ட் ரெண்டுமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரவா போடாமல் இன்றைக்கி தனி கோதுமை மாவில் பண்ணியிருக்கேன். இதேமாதிரி பண்ணி பாருங்கள். இதே அளவுகளில் சூப்பராக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.